நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒன்னும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கருணாநிதியை பற்றி ஒரு பாடல் பாடினார்ல அண்ணன் சீமானும் சாட்டை துரைமுருகனும். அந்த பாட்டில் வந்து சண்டாளங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்திக்கிறாங்களாமா. அந்த சண்டாளங்கிற வார்த்தை வந்து ஒரு சாதியை குறிக்கிற வார்த்தையாமா. அதனால் அந்த சாதியை சார்ந்தவங்க வந்து மிகவும் கேவலப்படுத்தி பேசிட்டார் சீமான் அப்படின்னு சொல்லி போட்டு பத்திரிகையாளர்கள் வந்து கொதிச்சுட்டு இருக்கிறாங்க. என்னடா இது பிரச்சனை புதுசாக இருக்குது, இந்த சண்டாளங்கிற வார்த்தை நிறைய புழக்கத்தில் நம்ம பேசிகிட்டு இருக்கிற வார்த்தையாச்சு, இது எப்படி ஒரு சாதி பேராச்சு, என்ன ஏது அப்படின்னு நம்மளுக்கு ஒன்றும் தெரியலையே அப்படின்னு பார்க்கும்போது அது ஒரு சாதி பேராமா. இது இப்போ தான் நம்மளுக்கே தெரியுது. ஆனால் இந்த சண்டாளங்கிற வார்த்தை வந்து பல காலங்களாக வார்த்தை பயன்பாட்டில் இருக்குது. நம்ம பேச்சு வழக்கில் அந்த சண்டாளங்கிற வார்த்தை நம்ம பயன்படுத்திகிட்டே இருக்கிறோம். ஏன்னா நம்ம நண்பர்களுக்குள்ளேயே பேசிக்கும்போது டே சண்டாள பாவி அப்படி சொல்கிறோம், டே போடா சண்டாளா அப்படி சொல்கிறோம். இது மாதிரி நிறையா நடந்துருக்குது. ஆனால் இப்போ வந்து இந்த சண்டாளங்கிற வார்த்தை சீமானண்ணன் பயன்படுத்துனது வந்து அந்த சாதியை சார்ந்தவங்களை இழிவுபடுத்துன மாதிரி ஆயிடுச்சான். எனக்கு ஒன்றும் புரியல, இழிவுபடுத்துறதுன்னா ஏன்? இப்போ போடா படையாச்சி அப்படின்னு சொன்னால் அது எப்படி இழிவுபடுத்துறதாகும்? டே கவுண்டா வாடா, டே தேவர் வாடா அப்படின்னு சொல்கிறது எப்படி இழிவுபடுத்துறதாகும்னு எனக்கு தெரியல. ஒருவேளை இப்படியா இருக்குது, அதாவது கருணாநிதி கூட சேர்ந்து அந்த சாதி சொன்னதெல்லாம் அந்த சாதி இழிவாயிருச்சுன்னு அந்த சாதியை சேர்ந்தவங்கெல்லாம் கோவப்பட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இருக்கலாமல்ல, அதில் நியாயம் இருக்குதுல்ல. யாரு கூட போய் எங்கள் சாதியை வந்து நீ வந்து இணைச்சி வச்சு பேசுகிற அப்படின்னு கோவப்பட்டிருக்கலாம், வாய்ப்பு இருக்குதுல்ல. ரெண்டாவது, இந்த கருணாநிதியை பற்றி அந்த பாட்டில் வந்து சண்டாளன்னு வருது, அது பாடிட்டாங்க. ஆனால் அப்படி கருணாநிதி அந்த சண்டாளங்கிற வார்த்தையை பயன்படுத்தினதே இல்லையா அப்படின்னு பார்த்தா, இந்த மனோகரான ஒரு படம் பார்த்துருப்பீங்க, இந்த பழைய ஆட்கள்லாம் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கேன். கருணாநிதி கதைவசனம் எழுதின படம் அது, திரைப்படம் அது. அந்த படத்தில் சண்டாளின்னு வருது, சண்டாளன்னு வருது.
மணவரையிலிருந்து இப்போதுதான் திரும்புகிறீர்கள் போலிருக்கிறது. தங்களின் புது மணமகள் யார்தான் சுவாமி?
கமலாவதி, நாவை அடக்கி பேசு. கோபுரம்.
உங்களை இவ்வளவு கேவலமாகவா மாற்றிவிட்டது அந்த சண்டாளின் சகவாசம்?
வளமாய் எமது பூமியின் வருங்கால காவலன் ஐயகோ மனோகரா, ஆளப் பிறந்த என் செல்வமே, உன்னை சாக துரத்திய சண்டாளனுக்கு சரியான தண்டனை கிடைத்து விட்டது.
இல்லாம ஒரு தொடர்ந்து செயல்பட்டு இருக்க ஒரு அமைப்பு அது. ஏன்னா சண்டாளன் ஒரு வார்த்தையை தொடர்ந்து பயன்படுத்திட்டே இருக்காங்க பல படத்துல. நம்ம பொது புத்தியிலே அந்த வார்த்தையை பயன்படுத்துறோம். அது ஒரு சாதியை குறிக்கிற சொல். அந்த சாதிக்குள்ளேயும் இந்துத்துவத்தோட ஒரு வர்ணாசிரமத்தோட ஒரு ஒரு கேடுகட்ட புழுத்து போன ஒரு செயல் அது. ஏன்னா ஒரு பிராமண பெண்ணுக்கும் வேற ஒரு ஒடுக்கப்பட்ட ஆணுக்கும் பிறக்கிறவன் பேரு சண்டாளன். ஆனா நீங்க வந்து ஒடுக்கப்பட்ட பெண்ணுக்கும் பிராமண ஆணுக்கும் பிறந்தா பிரச்சனை கிடையாது, நீங்க பிராமண ஆயிடலாங்க வர்ணாசிரமத்துல இருக்கிறது. அப்ப அதை தொடர்ந்து நான் என்ன சொல்றேன், பொதுமக்களுக்கு தெரியல, உங்களுக்கு அது புகுத்தப்பட்டிருக்குது, அது கடத்தப்பட்டிருக்குது.
கலைஞரே வந்து நிறைய இடங்கள்ல சண்டாளர்கள் அப்படின்னு பேசியிருக்கிறத குறிப்பு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சங்க இலக்கியம் அந்த அளவுக்கு போனீங்கனாலுமே அங்கேயுமே திருமந்திரத்தில் இருக்குது, கந்தசஷ்டி கவசத்தில் இருக்குது, கம்பராமாயணத்தில் இருக்குது. ஏன்னா அப்போவெல்லாம் எங்கே போனீங்க? அப்போ நீங்கள் கம்பராமாயணமெல்லாம் உங்களுக்கு தெரியாது, திருமந்திரம் தெரியாது, என்னடா கொடுமையாக இருக்குது. அதாவது நீங்கள் கோவப்படுறது வந்து சரியாக கோவப்படணுமில்ல, எல்லா இடத்துலையும் கோவப்படணுமில்ல. இது என்ன இங்கே மட்டும் கோவப்படுறது, அங்கே இருந்தால் கோவப்படுறது இல்லை? ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் கேட்குறாரு ஒரு பத்திரிகையாளர், எப்படி நீங்கள் அந்த வார்த்தையை பயன்படுத்தலாம், போன வருடமே வந்து இந்த வார்த்தையை பயன்படுத்துறதுக்கு நீங்கள் மன்னிப்பு கேட்டீங்கல்ல, மறுபடியும் எதுக்கு நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, நாங்கள் பயன்படுத்தலையப்பா, அந்த பாட்டு இருக்குது, அந்த பாட்டத்தை நாங்கள் பாடணும், இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, அப்படியெல்லாம் கிடையாது, நீங்கள் எப்படி இதை பயன்படுத்தலாம், நீங்கள் தான் வந்து மாற்று அரசியல்னு சொல்கிறீங்கல்ல, அப்புறம் அவங்க செஞ்ச தப்பவே நீங்களும் செஞ்சால் எப்படி? சரிப்பா, நாங்கள் செஞ்ச தப்பாகவே இருக்கட்டும், அவங்க தப்பு செஞ்சாங்கல்ல, அதை போய் கேளு முதல்ல, அவங்கள வருத்தப்பட சொல்லு, வருந்த சொல்லு, அதுக்கப்புறம் நாங்கள் வருந்துறோம் அப்படிங்கிறாரு. இது அதனால அப்புறம் கேட்டுக்கிறோம், எப்போ போய் கேட்பேன்? அதுதான் நாங்களும் கேட்குறோம். உனக்கு கோபம் வருதில்ல, கோபம் வர்றவன் எங்ககிட்ட மட்டும் கோவப்படக்கூடாதுல்ல, உரியவர் யாரோ அவங்கேயும் கோவப்படணுமில்ல. அப்போ சண்டாளங்க வார்த்தை கருணாநிதி எழுதினாரு, அப்போ அதுக்கெல்லாம் உனக்கு கோபம் இல்லை. நம்ம வந்து தமிழர்கள், அப்போ வந்து நம்ம அந்த வர்ணாசிரமத்தை ஏற்றுக்கிட்டா தான் இந்த சண்டாளங்கிறத வந்து நம்ம பொருள் எடுத்து பார்த்து அந்த வர்ணாசிரமத்தில் சொன்ன இதுபடி நம்ம வந்து கேவலமானவர்களை சித்தரிச்சிருக்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து தமிழர்கள், இந்துக்களே கிடையாது நாங்கள் சொல்கிறோம். அதனால் இந்த சாதியை வச்சு மேல் கீழ் பார்க்கறது தவறு. அந்த இடத்துக்குள்ளே நம்ம போகவே வேண்டாம். தமிழர்கள் யாராக இருந்தாலும் அது மேன்மை பொருந்திய கொடி தான். யாருமே வந்து கேவலமானவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், தாழ்ந்தவர்கள் கிடையாது, தாழ்த்தப்பட்டவர்கள் தானே. இங்கே பிற்படுத்தப்பட்டவர்களும் தாழ்த்தப்பட்டவர்களும் தானே இருக்கிறோம். தாழ்ந்தவர்களோ பிற்போக்கானவர்களோ கிடையாதுல்ல. அந்த மாதிரி இப்போ இந்த சண்டாளங்கிற வார்த்தை வந்து பெரிய பிரச்சனையாக ஆக்கிட்டு இருக்காங்க. யார்? இந்த 200 ஊபிகள் தான். பாஞ்சு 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 சீமானே நாம் தமிழர் கட்சியும் வந்து குறி வச்சு அடித்து என்னமோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்னமோ இவங்கெல்லாம் பயப்படுத்துகிறாங்களாமா, நம்மெல்லாம் பயந்துக்கணுமாமா. ஏய் என்னப்பா உங்களோட ஒரே தமாஷா போச்சு, இப்படியுமா இருப்பீங்க? இந்த சண்டாங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது, மகிழ்ச்சி. அப்போ நீ அந்த பாட்டை தூக்கி இருக்கணுமில்ல, பாட்டு எல்லா பக்கமும் கிடைக்குதே, அந்த பாட்டை தூக்கி இருக்கணும். அதிமுக கட்சி மேடைகளில் அந்த பாட்டு போடும்போது உனக்கு வலிக்கவே இல்லை, ஏன்?
ஏன் கொடுமையாக இருக்குது? கேவலமாக பேசுறதுனா எப்பவுமே கேவலமாக பேசுறது தானே. அது கேவலமான வார்த்தைனா அது கேவலமான வார்த்தை தானே. அது எப்படி நாங்கள் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்க பாடினாலோ சொன்னாலோ மட்டும் அது கேவலம், அதே ஆட்சியில் இருக்கிறவங்க பாடினாலோ சொன்னாலோ அது கேவலம் இல்லை, அது அப்படியே தள்ளி கொடுத்துட்டு போயிடுவீங்க. இது என்ன பழக்கம் இது? அப்போ நீ முதல்ல நீ வந்து பிரச்சனையை உருவாக்கி கோவப்படணும்னா நீ சங்க காலத்துலேருந்து வரணும்ப்பா. என்னப்பா நீ இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க? சண்டாளங்கிற வார்த்தையை பயன்படுத்துறது தப்புன்னு சொல்கிறியா? அந்த சாதியை குறிக்குதுங்க அந்த வார்த்தை, அந்த சாதியில் இருக்கிறவங்கெல்லாம் மனசு நொந்து போவாங்க அப்படின்னா கூட சரி பரவாயில்லப்பா மன்னிச்சுக்கன்னு சொல்லலாம். அவங்க பண்ணா தப்பு இல்லை, நீங்கள் பண்ணுறது தான் தப்பு, நீங்கள் பண்ணுறது தான் தப்புன்னு எங்கள் மேலேயே ஏறிட்டு இருந்தீங்கன்னா உங்களோட பத்திரிகை தர்மம் என்னதான் சொல்லுது? என்னதான் சொல்ல வர்றீங்க இந்த நாட்டு மக்களுக்கு? ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள் இந்த நாட்டு மக்களுக்கு என்ன சொல்ல வர்றீங்க? நாம் தமிழர் கட்சி எது பண்ணாலும் தவறு, மற்ற கட்சிகள், ஆளும் கட்சிகள், ஆண்ட கட்சிகள் எது பண்ணாலும் தப்பு இல்லைன்னு சொல்ல வர்றீங்களா? என்னப்பா உங்கள் பிரச்சனை? பத்திரிகையாளர்கள் பத்திரிகையாளராக இருங்க, கேள்வி கேளுங்க, எங்களையும் கேள்வி கேளுங்க, அந்த பாட்டை எழுதினவங்களையும் கேள்வி கேளுங்க, இசையமைச்சவங்களையும் கேள்வி கேளுங்க. ரெண்டாவது பாட்டு வந்து ஒருத்தர் குறித்து வருது இல்லை, அவரோட பின்புலம் என்னன்னு ஆராய்ஞ்சு பாருங்க, அது சரியா தவறான்னு யோசிங்க. சரியாக இருந்தால் விட்டு போட்டு வேலையை பாருங்க போய். இதை பிடிச்சிட்டு தொங்கி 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 என்ன பண்ண போகிறீங்க? இப்போ நீங்கள் வந்து சொல்கிறதுனால அந்த சண்டாளங்கிற வார்த்தையை நீங்கள் பயன்படுத்துனது தப்புன்னு எங்கள் மேலே சொல்கிறதுனால அந்த சாதிக்காரங்கெல்லாம் பெருமை அடைஞ்சிருவாங்களா? ஒன்று அந்த சண்டாளங்கிற வார்த்தையை எடுத்து போட்டு அந்த சாதிக்கு வேறு பேர் சொல்லுங்கள். சீமானண்ணா தான் சொல்கிறாரு. அவ்வளவு உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா அந்த சண்டாளங்கிற வார்த்தை தூக்கி சாதி பெயரை எடுத்துட்டு வேறு பேர் வையி. அண்ணன் தெளிவாக சொன்னார். இப்போ சின்ன மேளம்னு இருந்த கருணாநிதியோட சாதியை கருணாநிதி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தோடனே இசை வேளாளர்னு மாற்றினார்ல, அது மாதிரி நீங்களும் மாற்றிட்டு போக வேண்டியதுன்னா அழகான ஒரு தமிழ் பேராக வச்சுட்டு போங்க.
சண்டாளங்கிற வார்த்தையை என்ன நானும் துரைமுருகனும் கண்டுபிடிச்சு பேசுன மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க. இன்னும் எத்தனை இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, திருமூலர் திருமந்திரம், திருமந்திரம் எங்க இருக்கு? இது எங்க தாத்தா நாமக்கல் கவிஞர் பாருங்க. சங்கரர் காசியில் அங்கென்ன சொன்னார், சண்டாளர் பக்தனும் தங்குரு வென்றார் என்று நாமக்கல் கவிஞர் பாடியிருக்காரு. திருமூலர் கூட கம்பராமாயணம் பாருங்க. ஆதலும் யாகம் செய்யும் தலைவனாக சண்டாளர் அனைத்தலும் தகாத செயல்கள் சண்டாளர். சங்க இலக்கியம் முழுமைக்கு சண்டாளர். பழைய படங்கள் முழுக்க உரையாடல் சண்டாளர். அவ்வளவு கஷ்டமா இருக்குன்னா நான் அந்த சமூகம் சார்ந்த மக்கள்கிட்ட நான் அன்பா வேண்டுறேன். சாணாரெல்லாம் நாடாரான மாதிரி, பல்லரெல்லாம் தேவேந்திரரான மாதிரி, கள்ளர் மறவரெல்லாம் அகமுடையெல்லாம் தேவரான மாதிரி இப்படி மாறிடுங்களேன், அவ்வளோதானே. வேற பேர் வச்சிருவோம். சின்ன மேளம்னு இருந்ததை இசை வேளாளர்னு ஐயா கருணாநிதி அவர்கள் அவர் வந்தபோது பேர் வச்ச மாதிரி நீங்க சொல்லுங்க, மாத்திருவோம். இல்லைன்னா நாங்கள் வந்து மாற்றி தர்றோம். எதுக்கு இவ்வளோ கஷ்டம்? இதையெல்லாம் யார் தீ வச்சு கொளுத்துவீங்களா? திருமந்திரத்தை இல்லை கந்த சஷ்டி கவசத்தை இல்லை ஐயா கருணாநிதி முதல்ல அவர் மேல நடவடிக்கை எடுத்துட்டு எங்க மேல எடுங்க. ரொம்ப பாயிறீங்க, ரொம்ப துள்ளுறீங்க.
பிரச்சனை முடிஞ்சதில்லை. இப்போ சண்டாளன்னு யார் சொன்னாலும் உங்களுக்கு கோபம் வர வேண்டிய அவசியம் இல்லைல்ல. அது நல்ல யோசனை தானேப்பா இது. அழகான தமிழ் பேரில் சாதி பேரை வச்சுட்டு போங்க, குடி பேர் வச்சுக்குங்க, பெருமையாக இருக்குமில்ல. இப்போ சங்க இலக்கியத்துலேருந்து சண்டாளன்னு வந்துட்டு இருக்கும்போது அதையெல்லாம் போய் நீ திருத்திட்டு இருக்க முடியாது. அதனால் என்ன பண்ணுற, பேரை மாற்றிட்டு போ, வேலை முடிஞ்சது. அழகான தமிழ் பேர் வச்சுக்க, உனக்கும் பெருமை, உனக்கு பின்னாடி வர்ற சந்ததிகளும் பெருமையாக இருப்பாங்க. மறுபடியும் மறுபடியும் இதை பிடிச்சே தொங்கி தொங்கி என்ன பண்ண போகிறீங்க நீங்கள்? வீண் விளம்பரம் தான் கிடைக்கும், வேறு ஒன்றும் கிடைக்க போகிறதில்ல. இதுலேருந்து நாங்கள் வந்து மீண்டு வந்துடுவோம். ஏன்னா எங்ககிட்ட உண்மை இருக்குது. நாங்கள் கேட்குற எந்த கேள்விக்கும் உங்ககிட்ட பதில் இல்லை. ஆனால் நீங்கள் வந்து எல்லா வேலையும் பேசிகிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் நீ தப்பு, நீ தப்பு, அவங்க பண்ணால் தப்பு இல்லை, நீ பண்ணால் தான் தப்பு. இயற்கையை பற்றி, சிட்டுகளை பற்றி, குருவிகளை பற்றி, தேன் பூச்சியை பற்றி, நாயை பற்றி, நரியை பற்றி, யானையை பற்றி, புலியை பற்றி யார் பேசுகிறா? மண்ணை பற்றி, மலையை பற்றி, மழையை பற்றி, மரத்தை பற்றி, தண்ணீரை பற்றி யார் பேசிகிட்டு இருக்கிறா? இந்த காலகட்டங்களில் இந்திய அளவுலேயே ஆகட்டும் எந்த கட்சி தலைவர் பேசிகிட்டு இருக்காங்க? எங்கள் கட்சி நாம் தமிழர் கட்சி கூட்டத்தில் இந்த இயற்கை சார்ந்து பேசுகிறது அதிகமாக இருக்கும். நீ வேணால் கவனிச்சு பாரு. தற்சார்பு பொருளாதாரம், மாடு வளர்த்தல், கோழி வளர்த்தல், இயற்கை சார்ந்த தொழிற்சாலைகள், மின்சாரம் எப்படி தயாரிக்கிறது, இயற்கையான மின்சாரம் எப்படி தயாரிக்கிறதுங்கிற முதல் கொண்டு இயற்கையை பாதுகாக்கிறதுக்கு நாம் தமிழர் கட்சி மேடையில் அரசியல் பேசுகிறத விட இதை பற்றி பேசுகிறது அதிகமாக இருக்குது. எந்த கட்சி மேடையில் நீங்கள் பார்த்துருக்கீங்க இது வரைக்கும்? உங்களோட வாழ்நாள் காலத்தில் எந்த கட்சி மேடையில் இயற்கையை பற்றி பேசின அரசியல் தலைவர் பார்த்துருக்கீங்க? யாரையுமே பார்த்துருக்க முடியாதுல்ல. என்னோட வாழ்நாள் காலத்தில் நான் யாரையுமே பார்க்கல. அண்ணன் சீமான் மட்டும்தான் இது புரியாமல் நீ அரசியலுக்குள்ளே வந்தேன்னா கேவலம் கேடு கெட்டதானம்னு அவரே சொல்லியிருக்காரு. இதை புரிஞ்சுக்காம நீ அரசியலுக்குள்ளே வராத, உனக்கு அரசியலே தேவையில்லைன்னு அண்ணன் சொல்லியிருக்காரு. ஏன்னா அரசியலுங்கிறது என்ன? அனைத்து உயிர்களுக்குமானது, இந்த பூமிக்கானது, நம்ம எதிர்காலத்திற்கானது, நமக்கானது. இத்தனை யோசிச்சு தான் ஒரு அரசியல் பண்ணணும். இப்போதைக்கு மட்டும் காசு கிடைச்சா போது தண்ணியை விற்பேன், மண்ணை விற்பேன், மலையை வெட்டி விற்பேன், மரத்தை விற்பேன், காற்றை விற்பேன், இயற்கையாக கிடைக்கிற எல்லாத்தையும் நான் விற்று காசு பண்ணுவேன், எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்குவேன் எனக்காக. அப்போ உன்னோட தலைமுறை, அடுத்த தலைமுறை என்னப்பா பண்ணு? இதெல்லாம் எவ்வளவு கேவலமான ஈன புத்தி தெரியுமா? எவ்வளவு பிரச்சனை இந்த நாட்டுக்குள்ளே இருக்குது. அதையெல்லாம் விட்டு போட்டு இந்த சண்டாளங்கிற வார்த்தை பயன்படுத்திட்டாரு, அது நீங்கள் பயன்படுத்திட்டீங்க, அதுதான் பெரிய தவறுன்னு சொல்லி போட்டு எங்கள் மேலே வந்து ஏறிட்டே இருக்கிறீங்க பார்த்தீங்களா? இதுதான் கேவலமான புத்தி.
இயற்கையை பற்றி பேசுங்க. பத்திரிகையாளர்கள் நீங்கள், பத்திரிகையாளர்னா யார்? இந்த சமூகத்தை பற்றி அக்கறை உள்ளவர்கள் தான் பத்திரிகையாளர்கள். இந்த சமுதாயத்தில் என்னென்ன தேவை, மக்கள் என்னென்னதுக்காக அவதிப்படுறாங்க, மக்களுக்கு என்னென்ன கிடைச்சா சுகமாக வாழ முடியும், நிம்மதியாக வாழ முடியும்னு தெரிஞ்சு அதையே சொல்லி கொடுக்கறது தான் பத்திரிகையாளர் வேலை. அதையெல்லாம் விட்டு போட்டு சண்டாங்கிற வார்த்தை பயன்படுத்தினு அதை தூக்கிட்டு வந்து நிறுத்துறீங்க. அப்போ அந்த சாதிக்காரர்கள் நீங்கள் தான் இழிவுபடுத்திட்டு இருக்கிறீங்க. இது தேவையா? இயற்கையை பற்றி பேசுங்க, மழையை எப்படி காப்பாற்றுறதுன்னு பேசுங்க, மரங்களை எப்படி நட்டு வளர்க்குறதுன்னு பேசுங்க, தற்சார்பு பொருளாதாரத்தை பற்றி பேசுங்க. அதையெல்லாம் விட்டு போட்டு இதை தூக்கிட்டு வந்து நடுவால் போட்டுட்டு ஆடிட்டே இருக்கிறீங்க. நாட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது பத்திரிகையாளர்களே. அதனால் நாட்டில் மக்களுக்கு என்ன தேவை, மக்களுக்கு என்ன கொடுக்கணும் அரசாங்கம் அப்படிங்கிறத பற்றி பேசுங்க. செய்யாத அரசியல்வாதிகளுக்கு நீங்கள் பத்திரிகையில் எழுதி அவங்கள செய்ய வைங்க. அதை விட்டு போட்டு இந்த 200 ஊப்பிங்க நிரூபிச்சுட்டே இருக்காதீங்க. அவ்வளோதான் சொல்லுவேன். நன்றி, வணக்கம்.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கமே, நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.